லிங்கம்மா,
குருவே.
காலையில இருந்தே கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓ மனசு உன்கிட்ட இல்லையே. ஓ மனசு உன்னை விட்டு எங்கெங்கேயோ பறந்துகிட்டு இருக்கு.
ஆமா குருவே, அவரு பாடின பாட்டு என் மனசுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. மனசு எங்கெங்கேயோ போகுது, எதையோ தேடுது. குருவே, இந்த பாட்டை எழுதுனது யாரு?
<laughs> யார் எழுதுனாங்கன்னு தெரியாது லிங்கம்மா. எதை எதையோ சாதிச்ச மகா ஞானிகளோட அனுபவங்கள் தான் இந்த பாடல்கள். சீரழிஞ்சு போன சமுதாயத்தின் கண்களை திறப்பதுதான் இந்த பாடல்கள். இப்பேற்பட்ட முத்து ரத்தனங்களான அடியார்களையெல்லாம் அனுபவ மண்டபத்தில் ஒன்று சேர்த்த பெருமை நம் பக்திக்குரிய பரமனடியாரையே சேரும்.
அந்த பெரிய மகான கண் குளிர ஒரு தடவையாவது பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
அதுக்கு சீக்கிரம் காலம் கைகூடி வரும்.
காலம் கூடி வராது குருவே, நாம தான் அதை அமைச்சுக்கணும். குருவே, மனுஷனுக்கு லட்சியம் முக்கியமா, குடும்ப வாழ்க்கை முக்கியமா?
லட்சியம் லட்சியம்தான் முக்கியம், அப்புறம்தான் குடும்பம். இன்னும் ஏன் குழப்பம்?
என்னோட கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு. குருவே, மனுஷனுக்கு லட்சியம் முக்கியமா, குடும்ப வாழ்க்கை முக்கியமா?
லட்சியம் லட்சியம்தான் முக்கியம், அப்புறம்தான் குடும்பம்.
வானமே இடிஞ்சு விழுந்தாலும் சரி, இந்த ஆவணில அவளுக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும். வீடு நிறைய பேர குழந்தைங்களா இருக்கணும்.
நீ எவ்வளவு ஆசைகளை வச்சிருக்கம்மா, ஆனா என்னால உன்னோட ஆசைகளை நிறைவேற்ற முடியாதே. நான் கல்யாணபுரிக்கு போயே ஆகணும், பரமனடியார நான் சந்திக்கணும். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுமா. சீக்கிரமே திரும்பி வருவேன், சீக்கிரமே திரும்பி வருவேன்.
அனந்தகிருஷ்ணா, வாழ்க்கையில மகத்தான சாதனை புரியணும்னு நினைக்கிற மகா ஞானிகள் எல்லாம் இப்படித்தான் நடு ராத்திரியில சம்சார பந்தத்தை விட்டு விலகிடுவாங்க. இதுக்கு இதிகாசமே உதாரணம்.
என் பொண்ணு கல்யாணபுரிக்கு போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலே எனக்கு போதும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலாவது நாங்களே அழைச்சிட்டு போயிட்டு வந்திருப்போம்.
<laughs> நீங்களும் கூட போயிருந்தா குதிரைக்கு தண்ணி காட்டின மாதிரி தான் இருக்கும். அதுல தாகம் தீரவே தீராது.
நீங்க எப்பவுமே அவ பக்கம்தான் பேசுறீங்க. பெத்தவங்கள பத்தி நீங்க கவலைப்பட மாட்டேங்கிறீங்க.
இத பாருங்கம்மா, ஜனன காலத்துல தாய் மட்டும்தான் கண்ணீர் விடுவா. அதே தாயினுடைய கைகள் சமூகத்தின் கண்ணீரை துடைக்கும் போது சமூகமே கைகூப்பி வணங்கும்.
என் பொண்ணு கல்யாணம் முடியறதுக்குள்ள இன்னும் எவ்வளவு கஷ்டப்பட போறாளோ தெரியல.
அனந்தகிருஷ்ணா, நீ ஏன் தங்கத்தை புடம் போடுற? அந்த தங்கத்தை சுத்தப்படுத்த தானே? அதே மாதிரிதான் உன் மகளும் தான் வாழ்க்கைய புடம் போட்டுக்கிட்டு இருக்கா. சுத்தமான தங்கமா மாறுவா. நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அவ நம்ம ஊருக்கு கிடைச்ச பாக்கிய லட்சுமி. நாமெல்லாம் சாமானியர்கள். அவ சாதிக்க பிறந்தவ, சாதனை செய்வா.
இப்படிதான் லிங்கம்மா கல்யாணபுரி போகணும், பரமனடியார பார்க்கணும், அங்க இருக்கிற சிவனடியார்களை பார்க்கணும், அவங்களுடைய ஆசிர்வாதங்களை எல்லாம் வாங்கணுங்கிற முழு நம்பிக்கையோட அந்த இடத்துக்கு போற பக்தர்களோட லிங்கம்மாவும் கல்யாணபுரிக்கு போனா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சித்ரா, என்னம்மா இது நெத்தியில காயம்?
பாண்டிச்சேரியில இருந்து கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு வர நேரத்துல கார் பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்பதான் நான் உன்னை ரொம்ப நினைச்சுக்கிட்டு பாட்டின்னு ஜோரா கத்துனேன். நான் கத்துனதை கேட்டு தானமாவே வந்து எங்களை காப்பாத்திருக்கணும். காரு குறுக்க நெடுக்க போய் எப்படியோ ஒரு இடத்துல நின்னுடுச்சு. உன் பேச்ச கேட்காம போனது தப்பாயிடுச்சு பாட்டி, தப்பாயிடுச்சு.
அம்மா தானம்மா, என் குடும்ப விளக்கு காப்பாத்திட்ட. சித்ரா, இன்னைக்கு சிவனுக்கு ருத்ராபிஷேகம் பண்ணணும். ஆ, குழந்தைங்களா, நீங்க எல்லாரும் போய் விளையாடிட்டு இருங்க, அப்புறமா மிச்சம் கதைய சொல்றேன். ம், வாமா, வாப்பா.
பாட்டி,
ஆ,
சிவன் முன்னாடி நந்தி இருக்கிறத பாத்திருக்கேன். ஆனா தானமா முன்னாடி நந்தி எப்படி பாட்டி?
மனுஷங்களாகட்டும் தெய்வங்களாகட்டும் நம்ம மானத்தையும் உயிரையும் காப்பாத்தினவங்கள மறக்காம இருக்கிறது தான் பெரிய தர்மம். அத பத்தி விளக்கமா சொல்றேன், வா
தானமா, நான் தப்பு பண்ணிட்டேன் தானமா, நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க தானமா, நான் தப்பு பண்ணிட்டேன் தானமா, என்ன மன்னிச்சிடுங்க.
வாமா.
நான் இனிமே பொண்ணா பிறக்க கூடாது தடவா, பொண்ணா பிறக்கவே கூடாது.
இந்தாம்மா தானம்மாவோட பிரசாதம்.
தாயோட பிரசாதமா?
ம், அந்த தானம்மாவே உன்னை காப்பாத்துவா.
என்ன காப்பாத்திடுவாளா? என்ன மன்னிச்சிடுவாளா? பாட்டி, அது யாரு பாட்டி? ஏன் கண்ணத்துல அடிச்சுக்கிறாங்க?
அவ பண்ண பாவத்துக்குண்டான பலனை அனுபவிச்சிட்டு இருக்கா.
அப்படின்னா?
சுமார் முப்பது வருஷங்களுக்கு முன்னால என் கண் முன்னாடி நடந்த சம்பவம் அது. ஒரு சில நேரத்துல பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாகிறதுங்கிறது சத்தியமான உண்மை. அறிவுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவ செஞ்ச துரோகம் பெண்குலத்துக்கே அவமானம். சித்ரா, முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி
ஆ
அம்மா அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பிடாச்சு தாங்க. ரொம்ப பசிக்குதம்மா.
கொடுக்கறேன், கொஞ்சம் பொறுத்துக்க. போலி பண்ணி பூஜை பண்ணதுக்கு அப்புறம் ம் உன்னை எனக்கு கொடுத்த சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு உனக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன்? ம்
ம் பசி என்னால அவ்வளவு நேரம் பொறுத்துக்க முடியாது.
இங்க பாரு, நைவேத்தியம் பண்ணாம இத சாப்பிட்டா சாமி வந்து உன் மூக்கு அறுத்துரும்.
நீ பொய் சொல்ற.
நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? வேணும்னா அங்க உன் ஆசை சித்தி இருக்கால, அவகிட்ட போய் கேளு. ஆ, இப்ப என்ன வேலை செய்ய விடு, போ போ.
போறேன் போறேன், நான் என் சித்திக்கிட்டே கேட்டுக்கிறேன்.
ம்
சின்னம்மா சின்னம்மா, நெய்வேத்தியம் பண்ணாம போலி தின்னா தேவி மூக்கறுத்துருமா சின்னம்மா?
ம் அந்த கடவுள் உன்னை மூக்க இருக்குதோ இல்லையோ, என் கையில சிக்குனா நானே உன்னை கொன்றுவேன்.
ஏன் பேசாம இருக்க?
ஆ ஆ ஆமா ஆமா, உங்க அம்மா சொல்றதும் சரிதான்.
லக்ஷ்மி, உன் பேச்ச கேட்டாதான் அவன் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டுறான். பெத்தவ என் பேச்ச அவன் கேட்கவே மாட்டான்.
ஆ, அந்த அம்மா உன் வயித்துல புழு பூச்சிய கொடுத்துட்டா, ஆனா எனக்கு மலடின்ற பேரை மட்டும் கொடுத்துட்டா அந்த தானம்மா. ஆ
லக்ஷ்மி, சமைக்கிறதுக்கு குடத்துல தண்ணி இல்ல, போய் தண்ணி எடுத்துட்டு வரியா?
ஆ போய் எடுத்துட்டு வரேன்.
இரு இரு அம்மா, நான் சின்னம்மாவோட போய் கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வர போட்டோமா?
ம், வேணான்னா விட்டுருவியா என்ன?
வா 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 போலாம் வா.
அப்பா, என்ன வேலை செய்ய விட்டா போதும். போ போ.
வா வா போலாம்.
நான் வரத்துக்குள்ள போலிய செஞ்சு வையுமா.
எங்க அக்காக்கு தாயின்ற பட்டத்தை கொடுத்துட்ட. நாங்க ரெண்டு பேரும் தான் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டோம். ஆனா எனக்கு மட்டும் மலடின்ற பட்டத்தை கொடுத்துட்டு வெளிய தலகுனிய வச்சுட்ட. எங்க அக்காவை மட்டும் உயர்த்திட்ட. எனக்கு இல்லாத சந்தோஷம் எங்க அக்காக்கு மட்டும் எதுக்கு? இப்ப என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? ஏய் சும்மா உக்காரு, ஏன் தண்ணியில கலாட்டிட்டு இருக்க?
நான் தண்ணியில விளையாடணும், சும்மா இருக்க மாட்டேன். நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ண போறனா?
ஏன் சின்னம்மா என் காலை கட்டுற?
காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறாள்.
கைய கட்டி விளையாடுறியா?
ம், இனிமே தான் ஆட போறேன். நீ இங்க ஆடாத, உள்ள போய் ஆடு. ஒளிச்சு போடா.
ஆமா.
என்னடா?
உங்க பையன் கிணத்துல வந்துட்டான்.
சீக்கிரம் காப்பாத்துங்க, குழந்தை தண்ணியில விழுந்துட்டான். ஐயோ ஐயோ, என் புள்ள கிணத்துல விழுந்துட்டானே. யாராவது காப்பாத்துங்க, என் புள்ள கிணத்துல விழுந்துட்டான். நான் என்ன பண்ணுவேன்?
தேடுறாங்க, பொறுமையா இருமா, அழாதம்மா.
நம்ம புள்ள கிணத்துல விழுந்துட்டாக்கா.
நல்லா தேடுங்கடா,
பையன் கிடைக்கல.
ஏய், பாதாள கணி சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
ஐயோ, என் புள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்க. ஜானம்மா. ஐயோ.
சீக்கிரம் தேடுங்க.
தானம்மா,
மெல்லம்மா மெல்லம்மா, லேசா இழு, லேசா. ஆ தூக்கு தூக்கு தூக்கு, புடி புடி, லேசா இழுக்கு.
பாத்து மெதுவா வா மகனே, வா
ஆ.
வா. என் கண்ணை கிடைச்சிட்டான், என் ராசா கிடைச்சிட்டான். மகனே, உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகியிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன்டா, நானும் உன் கூட வந்திருப்பேன், வந்திருப்பேன்டா. மகனே, அடிபட்டுதாடா, அடிபட்டுதா?
எனக்கு ஒன்னும் ஆகலாம்மா. தண்ணிக்குள்ள போனப்போ தானமா இருந்தா.
தானம்மாவா? தாயே, அப்புறம் அப்புறம் என்னப்பாச்சு?
அப்புறம் அவ தொடமேல உக்கார வச்சு எனக்கு போலி ஊட்டி விட்டா. நானும் அவங்களுக்கு ஊட்டி விட்டேன். வேணா கைய பாரு.
தாயே, என் மகனை காப்பாத்திட்டம்மா, என் மகனை காப்பாத்திட்ட. அம்மா தாயே, கருணேஸ்வரி தாயே, என் வயித்துல பாலை வாத்துட்டம்மா, என் வயித்துல பாலை வாத்துட்ட. மகனே, அந்த அம்மா கையாலேயே நீ சாப்பிட்டிருக்க. நீ ரொம்ப கொடுத்து வச்சவன், நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். மகனே, நீ எப்படி தண்ணியில விழுந்த? எப்படி விழுந்த?
வந்து சின்னம்மா என்னை கிணத்துக்கிட்ட அழைச்சிட்டு போய்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, நீ என் தங்கச்சியா? அட பாவி மகளே அப்படின்னு உன்னை நான் திட்டுவேன்னு நினைச்சியா? இல்ல லக்ஷ்மி, இல்ல. என் மகனுக்கு சாட்சாத் அந்த தானம்மாவே போலி ஊட்டுற அளவுக்கு வகை செஞ்ச புண்ணியவதி நீ, புண்ணியவதி. மகனே, உன் சின்னம்மாவுக்கு நன்றி சொல்லு.
நானா ஒரு பொம்பளையா, நானா ஒரு பொம்பளையா, எங்க அக்காக்கே துரோகம் பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே.
ஏழைக்கு கோழி இல்ல, பணக்காரங்களுக்கு குழந்தைங்க இல்லன்றது அவங்களுடைய கர்ம வினை. அது இவங்கள பார்த்துதான் சொல்லிருக்காங்க போல இருக்கு.
ம்.
இப்படிப்பட்ட சொல் வேத வாக்குக்கு சமம். அப்பா அவ செஞ்ச பாவத்துக்கு இதுவரைக்கும் சித்திரவதையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. தானம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கு. இதுதான் தானம்மாவுக்கும் சோமசுந்தரருக்கும் கல்யாணம் நடந்த இடம். இவளுக்கு கல்யாணம் நடந்த அந்த நாள்லயே ஐநூறு ஜோடிகளுக்கு தானம்மா கல்யாணம் பண்ணி வச்சா.
அப்படின்னா இந்த ட்ரை ஏரியாவுல என்ன விசேஷம் இருக்குன்னு அந்த காலத்துல இங்க கல்யாணம் பண்ணாங்க?
<laughs> இந்த மண்ணுக்கு விசேஷம் இல்ல, சக்தி இல்லைன்னு சொன்னா இந்த அளவுக்கு புனித கஷேத்திரமா பிரசித்தி அடைஞ்சிருக்காது. இதுதான் அந்த புண்ணிய தீர்த்தம், வாங்கிக்க. மினரல் வாட்டரை விட இது நல்லா இருக்கும். எவ்வளவுதான் வறட்சி வந்தாலும் இந்த தண்ணி மட்டும் வத்தாது. அதுதான் அந்த தானம்மாவோட அருள். ஜீவ கங்கையா இருந்துகிட்டு இருக்கா. இதுவும் அந்த தேவியோட கிருபைதான்.
பாட்டி, கதையை பாதியிலே நிறுத்திட்டீங்களே, அதுக்கப்புறம்?
ஆ, நான் கதையை எங்க நிறுத்தினேன்?
லிங்கம்மாவோட கல்யாணத்துல.
ஆ, அங்கதான் நிறுத்தினேன்ல. கல்யாணம் ஒரு தெய்வீக கல்யாணம். பன்னெண்டாம் நூற்றாண்டின் காலம். வரலாறுல அது ஒரு மிகச்சிறந்த பொற்காலமா இருந்தது. தானம்மா பரமனடியார பாக்கணும்னு மனசு பூரா ஆசைய வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு போனா. ஆனா வழியிலேயே ஏழைங்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக குடிசையிலேயே தங்கிட்டா. நாலஞ்சு வருஷமா காணாம போயிருந்த அவளுடைய புருஷனை குடிசைக்கு அழைச்சிட்டு வந்து அவளோட சேர்த்து வைக்கிறா. இனிமே இந்த மாதிரி தப்பு செய்யாதீங்கன்னு புத்திமதி சொல்றா. அந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் தானம்மா சொன்ன அறிவுரைய கேட்டு அவங்க சொன்னபடியே நடந்துகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு வர சாதுக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் அன்னதானம் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த மாதிரி தினமும் நடக்கிற அன்னதானத்தை ஒரு மகா புருஷர் மறைஞ்சிருந்து பார்த்து சந்தோஷப்பட்டாரு. தானம்மாவுக்கு யாராவது காணிக்கைன்னு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அத மத்தவங்களுக்கு தானமா எடுத்து கொடுத்துருவா. அது என்ன காணிக்கைன்னு கூட அவங்க பார்க்க மாட்டாங்க. தனக்கு வந்த காணிக்கைய எதுக்காக மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு கூட அவ நினைக்க மாட்டா. அது தங்கமானாலும் சரி, வைரமானாலும் சரி, அந்த பரந்த மனப்பான்மை அவகிட்ட இருந்தது. அவ சிவபக்தியா இருந்ததுனால அவ வச்சிருந்த பையில அக்ஷய பாத்திரமாவே இருந்தது.
இதே மாதிரி அவ சேவை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி.
ஓ, காஷ்மீர்ல இருந்து வந்தவர் இல்லையா நீங்க? உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் தாயே. ஆ, என்னை பத்தி எப்படி?
காஷ்மீரோட ஆட்சி பீடத்தையே திறந்து கல்யாணபுரிக்கு வந்து அனுபவ மண்டபத்துல நிரந்தரமா தங்கி அங்க தினமும் நடக்கிற அன்னதானத்துக்கு விறகு கட்டைகளை கொண்டு வந்து சேர்க்கிற மிகப்பெரிய சேவையை செய்யற மகான் உங்களை தெரியாதவர் யார் இருக்க முடியும்? கல்யாணபுரியிலிருந்து வெகு தூரம் விலகி இருக்கிற இந்த குடிசையில தினம் நடக்கிற அன்னதானத்துக்கு உதவுற மாதிரி விறகு கட்டைகளை கொண்டு வந்து இங்க போடுறது நிச்சயமா நீங்களாதான் இருக்கும்னு என் மனசு சொல்லுச்சு. நான் நினைச்சது தப்பாகல.
கனவுல கண்ட விஷயங்களை எல்லாம் நனவாக்குவதுதான் பெரிய தர்மம்னு அந்த பரமனடியார் சொல்லியிருக்காரு தாயே. தினம் தினம் நீங்க செய்யற அன்னதானத்தையும் மக்களுக்கு செய்யற சேவையும் நான் பார்க்கறேன். நீ செய்யற இந்த சேவையில என் பங்கு சிறியதுதான் லிங்கம்மா.
என் பேர் எப்படி?
உன் விஷயமெல்லாம் தெரியும் தாயே. உமரபுரியிலிருந்து வந்த பிறகு பரமனடியாரை பார்க்கலையா தாயே?
பாத்திருக்கேன், ரொம்ப தூரத்துல நின்னு பாத்திருக்கேன். ஆனா அவர் பாதங்களை தொட்டு வணங்குற பாக்கியம் இன்னும் எனக்கு கிடைக்கல.
இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு அனுபவ மண்டபத்துக்கு ஏன் வரல தாயே? பரமனடியார் என்ன நெருங்க முடியாதவரா? அனுபவ மண்டபம் என்பது எல்லாருக்கும் பொதுவான இடம்தான்.
அவரை பார்க்கணுங்கிற ஆசை என் மனசுல நிறையவே இருக்கு. ஆனா அதை விடவும் மக்களோட சேவை தான் முக்கியம்னு என் உள் மனசு சொல்லுது. ஆசையை நிறைவேத்திக்கிறதுக்கு இன்னும் நிறைய காலம் இருக்கு. ஆனா கஷ்டப்படுறவங்களுக்கு சேவை செய்ய நேரம் கிடைக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
பரமனடியாரே, உன்னோட சம காலத்திலேயே இன்னொரு அடியார் பிறந்திருக்காரு. வருகிறேன் தாயே, உன் லட்சியங்களெல்லாம் நிறைவேறும்.
நன்றி.
வணக்கம்.